நாலாவது வகை டிராமாட்டிக் அண்ட் அக்யூசிங் பீப்புள், குற்றம் சாட்டும் நபர்கள். பொதுவா நம்ம மேல ஒரு தப்பு இருந்ததுன்னா அதை சொல்றது தப்பு கிடையாது எந்த ரிலேஷன்ஷிப்லயுமே. சரி, இருக்கும்போது அதை எடுத்து சொன்னாதான் இன்னொருவருக்கு புரியும். ஆனா அதே நேரத்துல எப்ப பார்த்தாலும் ஒரு நபரை குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறது தப்பு தானே. இந்த டைப் ஆஃப் பீப்புள் அதை தான் பண்ணுவாங்க. எங்க எப்படி என்ன தப்பு நடந்தாலும் பழிய தூக்கி வேற யார் மேலேயாவது தான் போடுவாங்க. ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனை வருதா அங்க இருக்கவங்க மேல போட்டுருவாங்க. வீட்டுல ஏதாவது பிரச்சனை வருதா வீட்டுல இருக்கவங்க மேல போட்டுருவாங்க. ரிலேஷன்ஷிப்குள்ள ஏதாவது பிரச்சனை வருதா தன்னை விட்டுட்டு அந்த இன்னொரு நபர் மேல போட்டுருவாங்க. இப்படி எங்க என்ன பிரச்சனை வந்தாலும் யார் மேலயாவது பழிய போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்களே ஒழிய அவங்க மேல இருக்கிற மிஸ்டேக்க அவங்க எப்போதுமே கரெக்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. சரி, ஏதாவது பிரச்சனை இருந்தா தானே அப்படி பண்றாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சா பிரச்சனையே இல்லைனாலும் அவங்களா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி சீனை கிரியேட் பண்ணி யாருக்காவது குற்ற உணர்ச்சியை தூண்டி விடுவாங்க. இவங்க தான் அந்த நாலாவது வகையான நபர்கள்.